கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். நாள் ஜூலை 18ஆம் தேதி 2024 வியாழக்கிழமை, ஆனி மாதம் 32ஆம் திருநாள், கேட்டை நட்சத்திரம், Viruchigam ராசி, துவாதசி திதி, வளர்பிறை, மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம். அதுலேயுமே கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டம். சிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தைலம் மட்டும் முடிஞ்சால் தலைக்கு தடவிட்டு போங்க. டென்ஷன், ப்ரெஷர், தலைவலி, ஒத்த தலைவலி மாதிரி டிஸ்டர்பன்ஸ் கொடுக்காம இருக்கும். மற்ற அத்தனை பேருக்குமே இந்த நாள் கொஞ்சம் ட்ரபிள்ஸ் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதாவது மறந்து போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் நடக்கும். அதை மட்டும் பார்த்துங்க. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எதிர்பாராத பணவரவு, எதிர்பாராத திடீர் லாபம், முக்கியமான ஒரு டாக்குமெண்ட், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வரக்கூடிய அற்புதமான நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நரம்புகள் பாதிப்புகள் இந்த மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் பார்த்துக்கணும். நிறையா கணக்கு பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 7ஆம் இடம்ங்கிறது கலத்திரஸ்தானகம். அந்த கலத்திரஸ்தானத்தில் பொதுவாக புதனுடைய நட்சத்திரம் சஞ்சாரம் செய்யும் பொழுது பிரயாணங்கள் அப்படிங்கிறது நடக்கும். மரியாதைன்னு நிறைய கிடைக்கும். எதிர்பாராத தனலாபங்கள் கிடைக்கும். நம்பினோர் கைவிடப்படார் அப்படிங்கிற மாதிரி இந்த நாள் உங்கள் மேலே நிறைய நம்பிக்கை வச்சுருப்பாங்க. அது பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாப சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் தாமரை நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் விலையுயர்ந்த பொருட்கள் வாங்கக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. சில பேருக்கு முக்கியமான விஷயங்கள்லாம் எடுத்து பண்ணி செய்கிற மாதிரி வரும். சில பேருடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் மாதிரி வந்து ஓயும். நிறைய பேருக்கு பிரயாணங்கள் இருக்கும். நிறைய பேருக்கு வேலை பெண்டை கழட்டும். ஆனால் தனப்பிராப்தம் நடக்கும். கேட்ட இடத்துல லோன் கிடைக்கும். எதிர்பாராத வாய்ப்புகள், எதிர்பாராத பிரச்சனைகள் இதெல்லாமே ஓயக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அற்புதமான நாள்னு சொல்லலாம். காதல் கைகூடும், குழந்தை பிராப்தம் ஏற்படும், இரட்டை குழந்தை பிறக்கும். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். எதிர்பாராத தனலாபங்கள், எதிர்பாராத ஒரு வேகம், எதிர்பாராத ஒரு நல்ல ஒரு தேஜஸ், நல்ல ஒரு பிரெயின் ஆக்டிவிட்டி ஃபாஸ்ட்டாக இருக்கிறது. உங்கள் ஆழ் மனசுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் படக்கூடிய அற்புதமான நாள். நிறைய பேருக்கு ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். நிறைய பேருக்கு இந்த Astrology மேலே இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி ஆகக்கூடிய நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் தாமரை நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் பொதுவாகவே பிளான் பண்ண காரியங்கள்லாம் ஜம்முன்னு நடக்கும். பொருளாதாரத்தில் அபாரமான ஏற்றங்கள் கொடுக்கும். இன்ஃபேக்ட் எது உங்களுக்கு வராது, எது தடையாக இருக்குது, எது நடக்காதுன்னு ஃபீல் பண்ணுறீங்களோ அதெல்லாம் இன்றைய நாள் நடக்கக்கூடிய பிராப்தமாக அற்புதமாக இருக்குது. எல்லா விதமான சந்தோஷங்களும் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சத்யநாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு திடீர் பிரயாணங்கள், திடீர் சந்தோஷங்கள், குடுக்கல் வாங்கல்ல சக்ஸஸ், இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அதனால் பொதுவாகவே இது நடக்காது, இது நடக்குங்கிற மாதிரி கான்செப்டே கிடையாது. எது பண்ணாலும் சக்ஸஸ் கொடுக்கும். ரொம்ப அற்புதமாக இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த சயனன் பத்மநாபன் ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Thulam ராசியில் Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அபாரமான பேச்சு திறமை, எழுத்து ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். எதை நீங்கள் செய்யணுன்னாலும் அது உங்களால் ஈஸியாக செயல்படுத்தக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. நிறைய பேருக்கு எதிர்பாராத பண லாபங்கள் கொடுக்கும். குடும்பத்தில் அந்யோன்யங்கள் நடக்கும். வரக்கூடிய வாக்கு மாதிரி இருக்கும். சிலதெல்லாம் உங்கள் நீங்கள் பேசும்பொழுது மற்றவங்களுக்கு அப்படியே தடக்கு தடக்குங்கிறோம், அவ்வளோ அளவுக்கு பயத்தை கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு பயங்கர ஃபோர்ஸாக பேசக்கூடிய நாள்னு சொல்லலாம் இந்த நாள். நிறையா பேருடைய வாழ்க்கையில் இது முடிஞ்சுது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் வந்து இப்போ ஆரம்பிக்கும். So basically you will be happy. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைத்த காரியங்கள் எல்லாமே கைகூடும். பெரிய ஒரு வாய்ப்புகள். கலியுக காமதேனு கல்பவிருட்சம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியோடைய அனுகிரக கட்டாட்சம் அன்றைய நாள் பரிபூர்ணமாக இருக்கிறது. நினைத்தது எல்லாமே கைகூடக்கூடிய அற்புதமான நாள். மிகப்பெரிய வெற்றி இன்றைய நாள் நீங்கள் கண்டிப்பாக பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. தெய்வமாக பார்த்து உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கொடுப்பார். அதை நீங்கள் எடுத்துக்கலாம். பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராகவேந்திரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய பிரயாணங்கள், நிறைய நல்ல விஷயங்களுக்காக பிரயாணங்கள், ஆன்மீகத்தில் நாட்டம், செலவுகள், லேட்டாக தூங்குறது, லேட்டாக சாப்பிட்றது, இந்த மாதிரி எல்லாமே கொஞ்சம் லேட்டாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நீங்கள் நிறைய சந்தோஷத்தை வந்து பார்ப்பீங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். மனம் ரீதியாக, உளவியல் ரீதியாக எந்த பாதிப்புகள் வந்தாலும் உங்களால் ஈஸியாக அதை ஜெயிக்க முடியும். அதுலேருந்து வெளியே வர முடியும். பொருளாதாரத்தில் அபாரமான வெற்றி பெறக்கூடிய நாள் சொல்லலாம். குபேரன், லக்ஷ்மி குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் எல்லாத்துலேயுமே பெரிய சக்ஸஸ் ஏற்கக்கூடிய நாள். வேலைகளில் நிறைய பேர் மாறலாமான்னு தோணும். ஒரு மாதிரி டென்ஷன் கொடுக்குற மாதிரி இருக்கும். கொஞ்சம் சின்ன சின்னதாக சோம்பேறித்தனம் ஜாஸ்தியாகும். தண்டமான விஷயங்கள் அதிகமான இன்ட்ரெஸ்ட் வரும். அதெல்லாம் மட்டும் பார்த்துக்கணும். பொதுவாக இந்த ஒரு காலகட்டங்களில் எப்போ பண்ண விஷயத்துக்கான இன்றைய நாள் வந்து தேவையில்லாமல் அதை பற்றி பேசுகிறது, அதை பற்றி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். பொதுவாக இந்த மாதிரி நாட்களில் நீங்கள் எதை எடுத்தாலும் கண்டிப்பாக சக்ஸஸ் தான். ஏன்னா லக்னம் அனுஜன்மம் திரிஜன்மம்னு சொல்லுவோம். அதில் உங்களுக்கு பார்த்திங்கன்னா 9ஆம் இடம் பாக்யஸ்தானம் ஃபுல்லாக ஆக்டிவாக இருக்குது. அதான் பொதுவாகவே பெரிய பெரிய ஹோட்டல்ஸு, பெரிய பெரிய நல்ல விஷயங்கள்லாம் போய் தங்குறது, கோவிலுக்கெல்லாம் போயிடுறது, இந்த மாதிரி விஷயங்கள், நிறைய தான தர்மங்கள் பண்ணுறது, வீட்டில் பூஜை புனஸ்காரங்கள் செய்வது, இந்த மாதிரி பல விஷயங்கள் செய்யக்கூடிய அற்புதமான ஒரு காலப்பிரமாணம். நீங்கள் என்ன நினச்சாலும் அது நடக்கும். சூப்பராக இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா முதல் ராசி லக்னம் Meenam, ரெண்டாவது Viruchigam மூன்றாவது Kadagam. மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இந்த நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல சிவன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்து வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.